ஆர்த்ரோஸ்கோபி அப்படிங்கிறது நீ ஜாயிண்டில் ஒரு ரெண்டு இடம் இருக்குது, medial side and lateral side அப்படின்ட்டு போட்டு தொலை போட்டு தொலை வழியாக கேமரா, லைட் சோர்ஸ் எல்லாத்தையும் உள்ளே அனுப்பி உள்ளே இருக்கிற எல்லா லிகமெண்ட்ஸு, மெனிஸ்கஸ் எல்லாத்தையும் பார்த்து அதை ரிப்பேர் பண்ணுறோம். இப்போது லேப்ரோஸ்கோபி பண்ணுறாங்க இல்லையா வயரில், டிட்டோ சேம் திங், அதே மாதிரி.
இப்போ இந்த ஸ்டெம் செல் சிகிச்சைன்னு சொன்னீங்க, அது எப்படி பண்ணுறாங்க? அது வந்து உள்ள உறுப்புகளுக்கு மட்டும் தான் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ எலும்புக்கு எப்படி பண்ணுறாங்க?
எலும்புக்கு வந்துட்டு ஸ்டெம் செல்ஸ் வந்துட்டு அதுக்குன்ட்டு இப்போது நிறையா இப்போ ஒரு சில கம்பெனிஸ் இருக்குது. அவங்க ஸ்டெம் செல்ஸை வந்துட்டு நல்லபடியாக ஒரு லிக்விட் நைட்ரஜன்லாம் வச்சு அவங்க ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. அதை சப்ளை பண்ணால் கொஞ்சம் காஸ்ட்லி அது. அதை வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு அந்த கம்பெனி, அந்த பீப்புள் வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து ஜாயிண்ட்டில் வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணோம்னா டெஃபினட்டாக அந்த ரீஜென்ரேஷன் ஆஃப் அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ்லாம் கண்டிப்பாக வரும்.